வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பாரத் ஹோமியோபதி ஓபிடிக்கு வந்திருக்கோம். நம்ம டைரெக்டாக நிறைய பேஷண்ட் யோசிப்பாங்க, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கா இல்லையா. இதுதான் நம்ம பாரத் ஹோமியோபதிக்கோட ஹாஸ்பிட்டல். அதே மாதிரி நம்ம வந்து இங்கே மெடிசன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ஓபிடியில் பேஷண்ட் டைரெக்டாக வராங்க. North Indian patient நிறைய பேர் வராங்க. அவங்களோட பிரச்சனையை காமிச்சிட்டு ப்ளஸ் அவங்களோட மெடிசன்ஸ் இங்கேருந்து எடுத்துன்னு போகிறாங்க. நிறைய பேஷண்ட், kidney பேஷண்ட் டைரெக்டாக நம்ம சைடு வர முடியாது. நம்ம வந்து டெல்லியில் இருக்கோம். அதே மாதிரி குருகிராம், ஹரியானாவில் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நம்ம வந்து இன்றைக்கி இங்கே உங்களுக்காக காமிக்க போகிறேன் நம்ம ஓபிடி எப்படி இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு மெடிசன்ஸ் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி தராங்க எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க, நம்ம இப்போ வந்து நம்ம ஓபிடி செக்ஷனுக்கு போகலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து வந்துட்டோம் நம்ம ஓபிடிக்கு. ஓபிடி செக்ஷன் பாரத் ஹோமியோபதி கூடது இதுதான். நம்ம இங்கே வந்து நிற்கிறோம். நிறைய பேஷண்ட் நீங்கள் பாருங்கள், நம்மக்கிட்ட நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். Kidney ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஸ்கின் ட்ரீட்மெண்ட் இருக்குது, மெயின் இன்ஃபினிட்டி ட்ரீட்மெண்ட் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி ட்ரீட்மெண்ட் இருக்குது, ப்ளஸ் லிவர் ட்ரீட்மெண்ட் கூட இருக்குது. அதே மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் நம்மக்கிட்ட நம்ம ப்ரொவைட் பண்ணுறோன்னா எதுக்காக நம்பி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து நம்பிக்கையான ஹாஸ்பிட்டல். நீங்கள் இங்கே வந்து நம்ம ஓபிடியில் டைரெக்டாக கூட விசிட் பண்ணலாம். நம்ம வந்து உங்களை வேணான்னு சொல்ல மாட்டோம், நீங்கள் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். நிறைய பேஷண்ட் நம்ம சவுத்லேருந்து இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, உங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து குருகிராம் ஹரியானாவில் இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு யாரால் வர முடியுது, நீங்கள் தயவு செஞ்சு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி அதான் உங்களுக்காக காமிக்க வந்திருக்கேன். நம்ம ஹாஸ்பிட்டலில் எப்படி ஓபிடியில் பேஷண்ட்டை டைரெக்டாக பார்த்துட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி அவங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி நம்மளோட சீனியர் டாக்டர் டாக்டர் கஞ்சன் அவங்கக்கிட்டையும் நான் வந்து உங்களை டைரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸாக பார்க்க போகிறோம். அவங்கக்கிட்டையும் நம்ம உங்களை பேச வைப்போம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நிறைய பேஷண்ட் இங்கேருந்து மெடிசன்ஸ் வாங்குறதும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க, நம்ம வந்து உள்ளே போகலாம். பாருங்கள், நம்ம வந்து இப்போ பாரத் ஹோமியோபதி கூட ஓபிடிக்கு வந்துட்டோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், நிறைய ரிசப்ஷன்ஸ் இருக்காங்க. ரிசப்ஷன்ஸ் வந்து அவங்களோட வேலை பார்க்குறாங்க. ப்ளஸ் இன்னொரு இஷ்யூஸ் இருந்தால், பேஷண்ட்டுக்கு ஏதாவது இஷ்யூ, ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்க தான் அவங்களோட கன்சல்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் மெடிசன்ஸ் எல்லாமே அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி சாப்பிட்றது. இதுதான் இவங்களோட வேலை. வாங்க, நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக டாக்டர் கஞ்சன் கிட்டே போகலாம். வாங்க, இதான் அவங்களோட ஓபிடியோட கேட்டு. நம்ம உள்ளே போகிறோம்.
Vanakkam. Here in Bharat Homeopathy, we not only treat the disease, we treat the patient who has the disease.
பாருங்கள், எவ்வளோ நல்லா பேசியிருக்காங்க டாக்டர் கஞ்சன். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வந்து டிசீஸை மட்டும் சரி பண்ண மாட்டேன்றோம், பேஷண்ட்டுக்கு என்ன டிசீஸ் இருக்குது அதை நம்ம சரி பண்ணுறோம். ரொம்ப நல்லது. வாங்க, நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நிறைய இஷ்யூ காமிக்கணும். வாங்க, நம்ம வந்து இன்னொரு ஓபிடிக்கு போகலாம். இங்கே வந்து பாருங்கள், பேஷண்ட்டை வந்து ட்ரீட் பண்ணின்னு இருக்காங்க டாக்டர் மாதவி. ஓகேங்களா? பாருங்கள், பேஷண்ட்டை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க எல்லாமே அவங்க சொல்கிறாங்க. பேஷண்ட்டுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாமே அவங்க பேசுகிறாங்க. அதே மாதிரி பேஷண்ட்டுக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குது எல்லாமே கேட்குறாங்க. மெடிசன்ஸ் பற்றி அவங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்க பிரச்சனையை ஃபுல்லாக கேட்குறாங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம போகலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம பேஷண்ட்டுங்கெல்லாம் எப்படிலாம் வந்து இங்கே மெடிசன்ஸ் எல்லாமே கேட்குறாங்க, எப்படி சாப்பிட்ணும், என்ன பண்ணணும் எல்லாமே அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சவுத் இந்தியன் பேஷண்ட் நிறைய பேர் வந்து டைரெக்டாக வர முடியல. இங்கே டைரெக்டாக வர முடியாத காரணம் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அவங்களுக்கு மெடிசன்ஸ் ஆன்லைன் கன்சல்டன்ட் பண்ணுறோம். ஸோ ஆன்லைன் மெடிசன்ஸ் கன்சல்ட் பண்ணும்போது நம்ம வந்து உங்கள் பிரச்சனையை பர்மனெண்ட்டாக சரி பண்ணுறதுக்காக தான் உங்ககிட்ட ஆன்லைனாக எல்லாமே உங்ககிட்ட பேசுவாங்க. இதே தான் நம்மளோட பேஷண்ட் பாருங்கள், நிறைய பேஷண்ட் இங்கே டேரெக்டாக ஃபிசிக்கல் இல்லாமல் வரவங்க, அவங்களுக்கு கூட நம்ம வந்து மெடிசன்ஸ் கொடுக்குறோம். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. நீங்கள் பாரத் ஹோமியோபதிக்கு வந்து உங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அப்படின்னு இல்லைன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் கூட பண்ணலாம். ப்ளஸ் மெடிசன்ஸ் உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டன்ட் வேணும்னா ஆன்லைன் கன்சல்டன்ட் கூட நம்ம டாக்டர் கொடுப்பாங்க. ரொம்ப நன்றி.